என்ன இது, போனவங்க ஆளையும் காணோம், போனும் பண்ணல, என்னாச்சுன்னு ஒரு தகவல் இல்லையே.
நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க ஆச்சி. நீங்க வேணா பாருங்க, போனவங்க வரும்போது கண்டிப்பா பாப்பாவோட தான் வரப்போறாங்க.
சும்மா கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா, கண்டிப்பா கிடைச்சிரும்.
தேனு, புளி தீந்து போச்சு, கொஞ்சம் மச்சில இருந்து எடு.
என்னாச்சு?
ஒண்ணும்.
Tamil, Tamil, அம்மா கூப்பிடுறாங்க. இங்க வா, இங்க வா.
தெரியுதா? பாரு. என்ன பாரு, புலி கூட.
சண்டை கோழி அது.
டேய், மறுபடியும் முதல்ல இருந்தா.
டேய், உன் பொண்டாட்டிட்டு வாங்கின காசெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்கடா. முதல்ல உண்மையை சொல்றா, அந்த கோழி எங்க?
பாய்கிட்ட இரநூறுவா கொடுத்துட்டு உங்க சேவலை வாங்கிட்டு போங்க.
கால அது இரநூத்தம்பது ரூபா கோழி.
என்ன பாய், இரநூறுவாய்க்கு தானே வாங்கினியா?
வாங்கின விலைக்கு விற்க முடியுமா? எனக்கு ஐம்பது ரூபா லாபம் வேணாமா?
அது நியாயம்.
என்னடா விளையாடுறீங்களா? எங்க கிட்ட காசெல்லாம் வாங்கிட்டு ஏதோ உரிச்ச கோழியை காமிச்சு எங்க வீட்டு கோழிங்கிற, இதுல எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
உங்க சேவலுக்கு மச்சம் கிச்சம் எதுவும் இல்லையா?
நம்ம சேவலா இருக்காது.
எடுத்தவன் சேவலை கறிக்கடையில வித்துட்டான். அப்பா, அது நம்ம கோழியா இருக்காது, கருப்பன் நம்மளை கைவிட மாட்டான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியல, ஒண்ணுமே புரியல. சரி, அம்மாட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், நான் கூப்பிடுறேன்.
என்னம்மா ஆச்சு?
இல்ல, ஒன்னும் விவரம் தெரியலையா?
சரி விடு. சரி சரி வாங்க.
ஏய், ஸ்விட்ச் ஆஃப். ஆ, ரூம்ல இருக்கு, நான் போய் கூப்பிடுறேன்.
என்ன மறுபடியும் ஃபோனை காணுமா?
ஆமா.
அக்கா ஃபோன்ல இருந்து மிஸ் கால் கொடுக்க சொல்வியே.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. டிப்ஸ் ஏன்டா இப்படி? இங்கே தான் வச்சிருந்தேன். டேய், என் ஃபோன் எங்கடா?
என்ன கேட்டா?
டேய், உங்ககிட்ட தான் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
டேய் போடா. ஏய் விட்றா. ஏய் ஏய் விட்றா. ஏய்
மா,
மாமா வாங்க தான் இருக்காங்களாம்.
மா,
திருப்பி கூப்பிடுறேன்னு சொன்னாங்க.
என்னடா?
என் ஃபோன் எங்க?
என்ன கேட்டா?
ரூம்ல தானே வச்சிருந்தேன், எங்க போச்சு?
எப்ப பாரு எங்கேயாவது வச்சிரு. எனக்கு என்ன ஜோசியமா தெரியும் நீ எங்க வச்சேன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு?
யாருக்கும் இந்த வீட்டு பொறுப்பே இல்லை.
இவனுக்கு இதே வேலை தேன்னு எல்லாத்தையும் தொலைச்சிருவான். பாப்பா பசங்க இருக்காங்க, ஒரு பேர் இருக்க மாட்டேங்குது.
இவர்தான் ஆனால் ஆனா காணா சூனா சுவாமிகள். இந்த சுத்து வட்டாரத்திலே பெரிய ஜோசியர். இவர் வெத்தலை எடுத்து மை தடவி பார்த்தாருன்னா உலகமே தெரியுமா? ஆ, அதுல நம்ம பாப்பா தெரியாதா என்ன?
உங்களுக்கு வெத்தலை ஜோசியம் பார்க்கணுமா?
ஆமா சாமி.
ஆமா சாமி.
முனியா, வெத்தலை எடு.
எப்பயாவது யாராச்சும் வராங்க, கையில வச்சுட்டு இருக்க முடியுமா?
மூதேவி மூதேவி, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா.
ம்.
வெத்தலை வேணுமா?
இருக்கா?
ஆ இருக்கு. எங்க வெத்தலையில தெரியுமா?
வெத்தலை எதுங்கிறது முக்கியம் கிடையாது, போடுற மைதான் முக்கியம்.
ஓ, மை இருக்கா?
அங்காள பரமேஸ்வரி பாகம்பரியா வெட்டுடையா காளி. பூச முடியும் முன்னே புண்ணியனே உன் காவல், மண்டு முடியும் மட்டும் மன்னவனே உன் காவல். வடக்கு பார்த்த எல்லைக்கு வல்லவனே உன்னை அழைத்தேன், தெற்கு பார்த்த எல்லைக்கு தென்னவனே உன்னை அழைத்தேன். ஊரு தடம் பிடித்து உத்தமரே வாரும் ஐயா, ஊரு தடம் பிடித்து உத்தமரே வாரும் ஐயா.
தெரியுது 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 தெரியுது.
என்ன சாமி தெரியுது?
வீடு தெரியுது, வீடு தெரியுது.
வீடு வீடு தெரியுதான்.
வீட்டை திறந்தா வாச தெரியுது, வாசலை திறந்தா கதவு தெரியுது, கதவு தெரியுது.
வாசல் தெரியுதா? சாமி, வாசலும் கதவும் ஒண்ணுதானே, முற்றம் தெரியலையா?
முத்தம் தெரியுது, முத்தம் தெரியுது.
முற்றம் தெரியுதா?
முத்தத்தை தாண்டி கன்னி மூளை, கன்னி மூளை, ஈசானிய மூளை, ஈசானிய மூளைய தாண்டி போனா, ஈசானிய மூளைய தாண்டி போனா கொஞ்சம் இருட்டா இருக்கே.
ஆச்சி, வீட்டில் யாராச்சும் இருந்தால் ஃபோன் பண்ணி லைட்டை போட சொல்லுங்க, இருட்டா தெரியுதான்.
இப்படி மைய போட்டிருந்தா இருட்டா தெரியாம சுண்ணாம்பு போடணும். இப்ப பாருங்க என்ன தெரியுது? சேவல் தெரியுதா?
தெரியுது தெரியுது.
ஆச்சி, சேவல் தெரியுதா?
தெரியுதா? எங்க தெரியுது?
தெரியுதா? நல்லா பாருங்க, சேவல் தெரியுதா?
எங்க தெரியுது?
தெரியலையா? வீட்டுலதான் இருக்கு.
வச்சதொரு தச்சனைக்கு வகை பிரித்து பாருமையா, வச்சதொரு தச்சனைக்கு வகை பிரித்து பாருமையா, வச்சதொரு வெத்தலைக்கு வகை பிரித்து சொல்லும் அப்பா.
ஏதோ ஒரு போக்குல தெரியுதுன்னு சொல்லிட்டீங்க.
நானாடா சொன்னேன்.
ஒட்டு மொத்த குடும்பம் சேவல் கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருக்கு. சேவல் மட்டும் கிடைக்கல, நம்ம பலிதான்.
இவ்வளவு பெரிய வீட்டுல ஆழத்தினாலே கிடைக்காது, அதுவும் இல்லாத செவலை எப்படா தேடுறது? பாதி வீடு தேடுறதுக்குள்ளேயே பொழுது சாஞ்சிடும். பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் வெத்தலை ஜோசியம் பழிக்காதே பழிக்காதே.
ஆ, எப்ப இருந்து?
இப்ப இருந்து இப்ப இருந்து முப்பது கோழி முட்டை, முப்பது கோழி முட்டை, முன்னூறு சாராயம், முன்னூறு சாராயம்.
ஓ, ஓகே ஓகே.
தெரியுது தெரியுது. வீட்டை திறந்தா வாசல் தெரியுது, வாசலை திறந்தா கதவு தெரியுது.
வாங்க வாங்க வாங்க, பின்னாடியே வாங்க.
வெத்தலை தின்னாலும் வெத்தலை தின்னா போல வெத்தலை வழி போக்கு வேண்டுவோர் மனப்போக்கு. வச்சதொரு தச்சனைக்கு வகை பிரித்து சொல்லும் அப்பா. ஈசானிய மூளை, ஈசானிய மூளை, இடப்பக்கம் தென்மூளை, தென்மூளை ஓரத்துல, தென்மூளை ஓரத்துல தெப்பம் இருக்குதம்மா, தெப்பம் இருக்குதம்மா.
தள்ளுங்க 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 தள்ளு தள்ளுங்க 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 தள்ளுங்க, மறைக்காதீங்க சாமி பாருங்க, மறைக்காதீங்க. தள்ளுங்க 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 தள்ளுங்க, போங்க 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 போங்க, இன்னும் போங்க. சாமிக்கு மறைக்கும், நகருங்க நகருங்க.
கன்னி மூளை, கன்னி மூளை, கரட்டு மூளை, கீழ்பக்கம் கரட்டு மூளை, கரட்டு மூளை ஓரத்துல கட்டம் இருக்குதம்மா, கட்டம் இருக்குதம்மா, கட்டம் இருக்கு, கட்டம் இருக்குதம்மா.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. சும்மா வேடிக்கை பார்க்காம வாங்கய்யா. போங்க, அப்படியே போங்க, மறைக்காதீங்க.
கரட்டு மூளை ஓரத்துல கட்டம் இருக்குதம்மா, கட்டம் இருக்குதம்மா.
போலீஸை பார்த்தா திருடன் பயந்தானே ஆகணும்.
களவு போன வஸ்துவ கண் கொண்டு காட்டுமப்பா, கண் கொண்டு காட்டுமப்பா, கண் கொண்டு காட்டுமப்பா. முத்தம் தெரியுது, மூளை தெரியுது, மூளை முழுக்கெல்லாம் இருட்டா தெரியுது, இருட்டா தெரியுது. எங்க இருக்க, எந்த திசை இருக்க?
சாமி நிறுத்துங்க. எங்க வீட்டை எங்களுக்கு சுத்தி காட்டுறீங்களா? எங்க இருக்குன்னு ஒழுங்கா பார்த்து சொல்லுங்க. சும்மா என்ன நட நடந்துக்கிட்டு.
அந்த அப்பவே சொன்னால இருட்டா தெரியுதுன்னு தேடித்தான் பார்க்கணும். எங்க போனா எந்த திசை இருக்க?
இருட்டான இடமா? எங்க வீட்டுல இருட்டான இடம்னா மச்சி தான் இருக்கு. சேவல் என்ன மச்சிலேயே இருக்க போகுது?
என்னடி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நீ? பெரிய எவனா நீ? சும்மா இருடா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. என் புள்ள அந்த மாதிரிலாம் இல்ல.
ஆமாமா, பார்த்தல இவ தானே? இதுக்கு தான் அத்தை பின்னாடி சுத்துனியா?
பொண்ணை அடிக்கவே என் புள்ள அந்த மாதிரிலாம் இல்ல.
என் பொண்ணை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்கு?
என்ன பேச்சு பேசுறா பாரு.
வாய் மூடு.
ஐயோ, என்னது இது மீனாட்சி, என்னம்மா பேசுற நீ?
இங்க வாடி. இதுக்கு தான் உங்க அப்பா ஊருக்கே போக கூடாதுன்னு சொன்னாரு. இதெல்லாம் பண்ணி உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது வந்து உன்னை தொலைச்சிருவாரு.
தெரியாம ஓடி போனவன் தானே அவன். இப்ப வர சொல்லு.
சாமி, சேவலை தேடுறேன்னு கோழியும் சேர்த்து பிடிச்சிட்டீங்க. பெரிய ஆள் தான் நீங்க.
மூதேவி மூதேவி சும்மாரா. மொத்த பிரச்சனையில நம்மள மறந்துட்டாங்களே, நிம்மதியா இருக்கேன்.
என்ன பேச்சு பேசுற?
வர சொல்றேன் உன் புருஷனை. பெரிய இவனா அவன்?
என்ன நினைச்சிட்டு இருக்க? அவர் வந்தா தெரியும் உனக்கு.
அப்பன மாதிரியே வளர்த்து வச்சிருக்கிற உன் பொண்ணையும்.
அவரை பத்தி பேசுற வேலை வச்சுக்காத.
சும்மாரா, வச்சு கூப்பிட்டதே உன் பொண்ணுதான்.
அப்பப்பப்ப ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்குள்ள நம்ம படுற பாடு நாய் பொழப்புடா.
என்னம்மா அவ பேச நிக்கா, என்ன சொல்றீங்க? அவள ஒழுங்கா பேச சொல்லு.
பையனை வளர்த்திருக்கான பையன். என் பொண்ணை பத்தி பேசுற.